Hi everyone, I am Dr. Priya Bala, Alpha NEET Coaching Center. நம்ம பார்த்துட்டு இருக்க சாப்டர் 11th part, 11th portion, நரம்பு கட்டுப்பாடு மற்றும் ஒருங்கிணைப்பு PART 2. என்ன பார்த்துட்டு இருக்கோம்? நியூரான்ஸ் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். நியூரான்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த நரம்பு திசு நம்ம குழந்தையா இருக்கும்போது எப்போ உருவாயிடுச்சு, நரம்பு திசுன்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நரம்பு திசுல நியூரான்கள் இருக்கும், கிளியல் செல்கள் இருக்கும், ரெண்டும். நியூரான்கள்லாம் நரம்பு மண்டலத்தின் செயல் மற்றும் அடிப்படை அலகுன்னு பார்த்துருக்கோம். நியூரானோட ஸ்ட்ரக்சர் இதுதான் பார்த்துருப்பீங்க. நியூரான்கள் தான் நரம்பு மண்டலத்தின் செயல் மற்றும் அடிப்படை அலகு. அப்போ கிளியல் செல்கள்னா என்ன? கிளியல் செல்கள் அப்படின்னா அது வந்து ஒரு சப்போர்ட்டிங் செல்கள், ஊட்டச்சத்துக்களை நியூரான்களுக்கு கொடுக்கும். எப்போ இந்த நரம்பு திசு ஃபார்ம் ஆயிருக்கும்? நம்ம பேபியா இருக்கும்போது ஒரு நியூரல் டியூப், நியூரல் டியூப்ங்கிறது இது மாதிரி உள்ள ஸ்ட்ரக்சர். ஒரு neural tube third week of embryo, குழந்தையா இருக்கும்போது குழந்தை ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி மூணாவது வாரத்துலேயே ஒரு நியூரல் டியூப் ஃபார்ம் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைந்து ஒரு சின்ன கர்வ்டு ஸ்ட்ரக்சர். இது வந்து முன்மூளை, நடுமூளை, பின்மூளை, அதுக்கப்புறம் ஸ்பைனல் கார்டு, இது மாதிரி ஒரு ஆர்கன் மாதிரி ஃபார்ம் ஆகும். இதிலிருந்து அதுக்கப்புறம் நன்கு பேபி டெலிவரி ஆகிற டைம்ல நன்கு வளர்ச்சி அடைந்த மூளை, அதோடு சேர்ந்த நரம்பு திசுலாம் உண்டாயிருக்கும். இப்படிதான் ஒரு பேபிலேருந்து இந்த நரம்பு திசு மண்டலம் உருவாயிருக்கும். நரம்பு மண்டலத்துல நியூரான்கள் எப்படி இருக்கும், எந்த அடுக்குல இருந்து ஃபார்ம் ஆனது? புற அடுக்கு. நீங்க 12th class படிச்சிருப்பீங்க, அதுல வந்து புறப்படை, அகப்படை, நடுப்படை, ஒரு குழந்தை எப்படி ஃபார்ம் ஆயிருக்குன்னு பார்த்துருப்பீங்க. எந்த அடுக்குல இருந்து என்னென்ன உறுப்புகள் ஃபார்ம் ஆயிருக்குன்னு பார்த்துருப்பீங்க. இந்த நியூரான்கள் வந்து புற அடுக்கிலிருந்து உருவானது. புற அடுக்கிலிருந்து உருவானது. கிளியல் செல்கள் நடு அடுக்கிலிருந்து உருவானவை. ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். நியூரான்கள் புற அடுக்கு, கிளியல் செல்கள் நடு அடுக்கு. நியூரான்கள்ல ஆக்சான்ங்கிறது இந்த நீண்ட அமைப்பு, டென்ட்ரைட்ஸ்ங்கிறது குட்டையான கிளைத்த பகுதி. ஆக்சான் மற்றும் டென்ட்ரைட்ஸ் இருக்கும், பட் கிளியல் செல்கள்ல ஆக்சான் டென்ட்ரைட்ஸ் கிடையாது. வெறும் செல் உடலம், சோமான்னு சொல்ற செல் உடலம் மட்டும்தான் இருக்கும். சேம் டைம் நியூரான்கள்ல சென்ட்ரியோல் இல்லை, சென்ட்ரியோல் இல்லை. சென்ட்ரியோல் இருந்தாதான் டிவிஷன் நடக்கும், அதாவது குன்றல் பகுப்பு நடக்கும். கிளியல் செல்கள்ல சென்ட்ரியோல் உண்டு, டிவிஷன் அப்போ இருக்கு. நியூரான்கள்ல என்ன நடக்கும்னா கடத்துதல், இந்த தூண்டுதல் கடத்துதல் நடைபெறும். இதுல கிளர்ச்சி செல்கள் அப்படின்னு சொல்றோம். கிளியல் செல்கள்ல தூண்டுதல் நடைபெறாது, ஏன்னா கிளர்ச்சி செல்கள் கிடையாது, நான் ஆப்சன்ட். கிளர்ச்சி செல்கள் ஆப்சன்ட். இந்த கிளியல் செல்களோட main role support and protection, ஊட்டச்சத்துக்களை தருதல், ரிப்பேர் பண்ணிக்கும். யாரை ரிப்பேர் பண்ணும்? நியூரான்களுக்கு சப்போர்ட் கொடுக்கும், நியூரானை ரிப்பேர் பண்ணும். ஏன்னா இதுல சென்ட்ரியோல், கிளியல் செல்களும் சென்ட்ரியோல் உண்டு, டிவிஷன் உண்டு. நியூரான்களுக்கு ரிப்பேர் பண்ண முடியாது, தன்னைத்தானே ரிப்பேர் பண்ணிக்க முடியாது. ஏன் அப்படின்னா செல் டிவிஷன் கிடையாது, சென்ட்ரியோல் கிடையாது. கிளியல் செல்கள்ல பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டம், புற மத்திய நரம்பு மண்டலம், புற நரம்பு மண்டலம்னு ரெண்டு நரம்பு மண்டலம் பத்தி நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம். இதுல பாத்தீங்கன்னா கிளியல் செல்கள் மத்திய நரம்பு மண்டலத்துல தான் மெயினா இருக்கும். மொத்தம் அதுல 4 டைப்ஸ் இருக்கு. ஒன்று வந்து ஆஸ்ட்ரோசைட்ஸ்னு சொல்லுவோம். ஸ்டார் ஷேப்ல இருக்கும், நட்சத்திர வடிவில் இருக்கும் ஆஸ்ட்ரோசைட்ஸ். எந்த இடத்துல இருக்கும்னா மூளையில பிளட் பிரெயின் பேரியர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மூளையில இருக்கிற மெனிஞ்சைட்டிஸ், மூளையில இருக்க 3 லேயர்கள் மெனிஞ்சைட்டின்னு படிச்சிருப்பீங்க. Dura mater, arachnoid mater, pia mater அப்படின்னு 3 லேயர்ஸ் படிச்சிருப்பீங்க. அந்த 3 லேயர்ஸ்ல அரக்னாய்டு மேட்டருக்கும் பயா மேட்டருக்கும் இன் பிட்வீன்ல இருக்கிற லேயருக்கு பேர் தான் பிளட் பிரெயின் பேரியர். இந்த இடத்துல ஸ்டார் ஷேப்டு செல்ஸ், இதுக்கு பேரு ஆஸ்ட்ரோசைட்ஸ். நெக்ஸ்ட் ஒலிகோடென்ட்ரோசைட்ஸ், இது மத்திய நரம்பு மண்டலத்துல இருக்கும். இந்த ஒலிகோடென்ட்ரோசைட்ஸ் தான் மைலின் உறையை உருவாக்கும். மைலின் உறையை உருவாக்கும். மைலின் உறையை உருவாக்கும். மைக்ரோகிளியல் செல்கள், மைக்ரோகிளியல் செல்கள் என்ன பண்ணும் அப்படின்னா phagocytosis action. White blood cell, white blood செல்ஸ்ல இருக்க நியூட்ரோஃபில்ஸ் என்ன பண்ணும்? பாகோசைட்டோசிஸ் ஆக்ஷன் படிச்சிருப்பீங்க. அதாவது செல்லை விழுங்குதல். நியூட்ரோஃபில்ஸ், மோனோசைட், மேக்ரோஃபேஜ். அதே மாரி இங்க மைக்ரோகிளியல் செல்கள் தான் செல் விழுங்குதலை ஏற்படுத்தும். எபிடைமல் செல்ஸ் இது என்ன பண்ணும்னா கிரியேட் செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட். கிரியேட்னா உற்பத்தி செய்யும். எதை? செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிடை உற்பத்தி செய்யும். கிளியல் செல்கள்ல மொத்தம் 4 டைப் இருக்குமா? எந்த இடத்துல இருக்குன்னா மத்திய நரம்பு மண்டலத்துல ஆஸ்ட்ரோசைட், ஒலிகோடென்ட்ரோசைட், மைக்ரோகிளியல் செல்கள், எபிடைமல் செல்கள். நெக்ஸ்ட் புற நரம்பு மண்டலத்துல இருக்க ஸ்வான் செல்கள் தான் மைலின் உறையை உருவாக்கும். மைலின் உறை, மைலின் உறை, மைலின் உறை, ஸ்வான் செல்கள். இந்த இடத்துல அதாவது ஆக்சானுக்கு பக்கத்துல நிறைய இருக்கிற ஸ்வான் செல்கள், இது மாதிரி ஸ்வான் செல்கள் இருக்கும். இந்த ஸ்வான் செல்களுக்கு ஆக்சான் கிடையாது, டென்ட்ரைட்ஸ் கிடையாது, பட் செல் உடலம் உண்டு. இதுதான் மைலின் உறையை உருவாக்கும். எந்த இடத்துல? புற நரம்பு மண்டலத்துல. மத்திய நரம்பு மண்டலத்துல மைலின் உறையை உருவாக்குவது ஒலிகோடென்ட்ரோசைட்ஸ். அதை தவிர ஆஸ்ட்ரோசைட்ஸ் வந்து பிளட் பிரைன் பேரியர்ல இருக்கும். மைக்ரோகிளியல் செல்கள் பாகோசைட்டோ செல் விழுங்குதல் ஆக்ஷன், எபிடைமல் செல்கள் டு கிரியேட் செரிப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிட். ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் தெரிஞ்சிச்சா? Okay students, thank you today class.